முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த சமூக சேவகர் சங்கர் தருமன் திமுக-வில் இணைந்தார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் காவேரிப்பட்டினம் மேற்கு ஒன்றியத்தைச் சேர்ந்த சங்கர் தருமன் தன்னை திமுக-வில் இணைத்துக் கொண்டார். இந்த நிகழ்வின் போது திமுக முதன்மைச் செயலாளர் KN Nehru, அமைப்புச் செயலாளர் RS Bharathi, செய்தி தொடர்பு தலைவர் TKS Elangovan, அமைச்சர் சக்கரபாணி, கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் தே. மதியழகன் உள்ளிட்டவர்கள் உடனிருந்தனர். இதேபோல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் தேனி வடக்கு மாவட்டம் பழனிசெட்டிப்பட்டி பேரூராட்சி தலைவரும் அ.ம.மு.க. கட்சியின் தேனி ஒன்றிய முன்னாள் செயலாளருமான VPA Mithun சக்கரவர்த்தி தலைமையில் பழனிசெட்டிப்பட்டி பேரூராட்சி கவுன்சிலர்கள் P. Pandeeswaran, M. Chandra, P. Sukanya மற்றும் அ.ம.மு.க. கட்சி பேரூர் நிர்வாகிகள் திமுக-வில் இணைந்தனர். அதிமுகவைச் சேர்ந்த பழனிசெட்டிப்பட்டி பேரூர் இணைச் செயலாளர் செல்வராஜ், அம்மா பேரவை செயலாளர் கலையரசன், அ.ம.மு.க. கட்சியைச் சேர்ந்த விஜய் கணேஷ், மாயகிருஷ்ணன், மாதவன் ஆகியோரும் திமுக-வில் இணைந்தனர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த சமூக சேவகர் சங்கர் தருமன் திமுக-வில் இணைந்தார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் காவேரிப்பட்டினம் மேற்கு ஒன்றியத்தைச் சேர்ந்த சங்கர் தருமன் தன்னை திமுக-வில் இணைத்துக் கொண்டார். இந்த நிகழ்வின் போது திமுக முதன்மைச் செயலாளர் KN Nehru, அமைப்புச் செயலாளர் RS Bharathi, செய்தி தொடர்பு தலைவர் TKS Elangovan, அமைச்சர் சக்கரபாணி, கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் தே. மதியழகன் உள்ளிட்டவர்கள் உடனிருந்தனர். இதேபோல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் தேனி வடக்கு மாவட்டம் பழனிசெட்டிப்பட்டி பேரூராட்சி தலைவரும் அ.ம.மு.க. கட்சியின் தேனி ஒன்றிய முன்னாள் செயலாளருமான VPA Mithun சக்கரவர்த்தி தலைமையில் பழனிசெட்டிப்பட்டி பேரூராட்சி கவுன்சிலர்கள் P. Pandeeswaran, M. Chandra, P. Sukanya மற்றும் அ.ம.மு.க. கட்சி பேரூர் நிர்வாகிகள் திமுக-வில் இணைந்தனர். அதிமுகவைச் சேர்ந்த பழனிசெட்டிப்பட்டி பேரூர் இணைச் செயலாளர் செல்வராஜ், அம்மா பேரவை செயலாளர் கலையரசன், அ.ம.மு.க. கட்சியைச் சேர்ந்த விஜய் கணேஷ், மாயகிருஷ்ணன், மாதவன் ஆகியோரும் திமுக-வில் இணைந்தனர்.